ஆடு நொண்டுதா ஆடு காலில் புழு வச்சுட்டு இருக்குதா இல்லை குழம்பு சாப்பிட்டு இருக்குதா எல்லாத்துக்கும் ட்ரீட்மெண்ட் பார்க்கலாம் அதுக்கு என்னென்ன பொருள் தேவைன்னு பார்த்தீங்கன்னா ஊசி மஞ்சாத்தூள் கத்திங்க இது வச்சு தான் ஆட்டுக்கு ட்ரீட்மெண்ட் பார்க்க போகிறோம் ஆடு எப்படி பார்க்குதுன்னு பார்த்தீங்கன்னா நொன்ற ஆடு ஃபஸ்ட்டு பட்டி உள்ள போனவொடனே ஓட்டி பார்க்கணும் ஆடு மெதுவாக ஓட்டி பார்த்தா தான் எது எது நொண்டுது கால் துவைக்குதுன்னு பார்த்தா தெரியும் வாங்க போய் பார்க்கலாம் பாருங்க அந்த ஆடு நொண்டது பாருங்க இந்த முள்ளு வரமா அதுவா இந்த நொண்டுது குட்டி வேறு போட்டுது வேற பொடி உசரா போச்சு நோ

இது உள்ளே பார்த்தீங்கன்னா மழை காலத்தில் நல்லா ஊறிட்டு இருக்கும் செதை கீழே கால் வச்சு கால் வச்சு என்ன ஆகிட்டு செதலாம் பிச்சின்னு ஒன்று இருக்கோம் உள்ளே கல் மண்ணில் ஏறின்னு இருக்கும் அதனால தான் அந்த மண்ணு கல்லில் தான் நடக்கும் அதெல்லாம் அறுத்து மேலே இருக்கிறதுலாம் கொஞ்சம் சதி அறுத்து ஒரே சமமாக மருந்து விட்டு மஞ்சள் தொழிலாக சரியாக போய்டும் ஃபுல்லாக வராதா அதுல திட்டமாக இறங்கணும் நீங்கள் ரொம்ப பூச்சி சதியோட அறுத்திங்கன்னா அதுவும் ரத்தம் வந்துடும் பார்த்து இறங்கணும் அதுக்கு ஒரு நேக்கா ஆடு இப்படி கயிற்று மேலே காலை வச்சா ஒன்னையாகாதான் உன்னையாகாது இது வச்சாதான் நம்மளுக்கு பேலன்ஸ் வரும் இல்லை ஆடு ஓச்சி தள்ளிட்டு போயின்னே வந்துடும் இந்த ஆடு குட்டி போட்டுச்சா ஆ குட்டி போட்டு இருக்குது குட்டி இருக்குது ஃபுல்லாக சதியை துண்டுக்குது காடு பயங்கரமாக துடிக்குது வேற காட்டு சேருக்கு இதில் உள்ள இருக்கிற சேர்த்தான் அதுதான் தான் ஒன்றுதான் மருந்து சிங்கம்மா மருந்து சி இதுபடி மெண்டு எம்எல் ஊசி போட பாருண்ணா ஊசி உள்ளலாம் போடல மேலே மட்டும் இன்னும் மேலே விட்ட இதுதான் ரொம்ப என்ன மருந்து இது இது டெரா மிஷின் தான் இது விட்டாதான் பட்டுன்னு சரியாக ஆட்டுக்கு எதனா டெரா டெராமிஷின்னால் எப்படி அது எல்லாத்துலேயும் மெடிக்கலில் கிடைக்குமா மெடிக்கலில் டெரா மிஷின் ஆட்டுக்கு டெரா மிஷின் கேட்டாலே தந்துடுவாங்க நூறுரூபா தான் ரொம்ப அதிகமாகலாம் இல்லை ரேட்டு இது எதுனா சைடு எஃபெக்ட்லாம் ஆகாமா மருந்து அதில் எதுவும் ஆகாது எந்த எஃபெக்ட் ஆகாது நம்மளுக்கு எப்படி அடிபட்டுச்சுன்னா மருந்து இருக்கிற அதே மாதிரி தான் இதை விட்டு மஞ்சள் தூள் வச்சாலும் சிறப்பிடும் மஞ்சள் வந்து புண்ணு ஆடுறதுக்கு வைக்கிறோமானா ஆமாம் ஈழ வக்காராமல் இருக்கிறதுக்கு மேலே மண்ணெல்லாம் திருப்பி மேலே மேலேயே பட்டாமல் இருக்கிறதுக்கு தான் மஞ்சள் தூள் வைக்கிறது மருந்து கூட நல்லா மஞ்சள் தூள் பூச்சிக்கும் டைட்டாக பாருங்க எரிச்சலுக்கு ஆடு ஆ இந்த கால் பாரு எப்படி ஆகிட்டுக்குது இது சேர்த்து பொண்ணா சேர்த்து பொண்ணு குழம்பு பொண்ணுன்னு சொல்லுவாங்க குழம்புங்க நடுவில் வரும் ரெட் கலரில் உள்ள கொஞ்சம் தனிமாரி ஆகிட்டுது அதுவானால் வெள்ளியாகிட்டு இருக்குது பாருங்க ஃபுல்லாக ஆனா சரி ஐயோ சைட்டில் ஃபுல்லாக துண்டுக்குது சரியாக துண்டுக்குது ஃபுல்லாக தான் ஆர்டர் ரொம்ப துடிச்சிச்சு இப்போ நம்ம புண்ணிலே அறுகுறமே இன்னும் ரணமாக ஆகுதான் புண்ணுலேயே அப்பதான் அப்போ தான் சீக்கிரமாக சரியாகும் இது அரகுத்து கொஞ்சம் நம்ம புண்ணிலாம் அறுகலை அது சைடில் இருக்கிற தோல் எந்த ரொம்ப இதுவாகிட்டுதோ அது மட்டும் தான் இருக்கிறோம் கால் ரொம்ப மரப்பாகுது கத்தி இறங்க மாட்டேன் மயங்குது ஃபுல்லாக எப்படி ஆகிட்டு மண்ணாண்ணா இதெல்லாம் சரி காலு இருக்குது ஃபுல்லாக உள்ள அது உள்ள மண்ணை ஏறின்னு கால் எப்படி ஆகிட்டுக்குது இது ஃபுல்லாக அடையே துண்டுக்குது ரவுண்டாக இப்படி இந்த காலு இந்த அளவு ஆகிட்டுக்குது அந்த நான் இப்போ ரெண்டு எம்எல்ஏனே அதுவே போதுமாண்ணா ஒரு ஆட்டுக்கு ஒரு ஆட்டுக்கு அதுவே போதும் ரெண்டு கால்னால் அது சரியாக போய்டும் நாலு எம்எல்னால் நாலு கால் பார்க்கணுன்னா இன்னும் நாலு எம்எல் வீக்கணும் ஆட்டுக்கு எந்த அளவுக்கு ரேனா அதிகமாகிட்டு இருக்குதோ அந்த அளவுக்கு மருந்து விடணும் ஒன்றுத்துக்கு இருக்கும் ஒன்றுத்துக்கு அதிகமாக இருக்கும் அதெல்லாம் எப்படின்னு சொல்ல முடியாது எப்படி வேட்டைக்கு பார்க்குறது பாருணா அந்த ரெண்டு குட்டி இங்கே அதோடய ஆத்தா தான் இது ஒன்று இதை பண்ணுறாங்க

ஃபுல்லாக கல்லுங்கல்லமாக கல்லுங்கல்ல அப்புறம் கால்கல்ல ஆடு பிடிக்க சொல்ல உசாராக பிடிக்கணும் ஒன்று ஆடு வச்சிரும் இல்லைன்னு நம்ம கல்லில் எங்கன்னா இச்சிப்போம் அவசரப்பட்டு வேகமாக ஓடி போய் போச்சிங்கன்னா எப்படி சொல்லி இப்படி தூக்கி எழுத்த போட்டு இப்படி சாய்ச்சிடணும் சாய்ச்சிட்டு இதுக்கப்புறம் கால் எதுக்குண்ணா இட்டு இதுண்ணா காலு இதுக்கு தான் துண்டுக்குது குளம் மேலே தான் பூச்சி அறுத்து விடுறேன் உள்ளே மண் இந்த கூட வெளியே வந்து வீந்துடும் காதல் எப்படின்னா இதுமாரி ஊனி வருது போட்டி போக்கியோ இது ரத்த ஃபுல்லாசி இதை ஊனி தான் ஆமாம் ஆட்டுக்கு மாட்டுக்கு எல்லாமே ஊனி எனி டைம் இந்த நேரம் இருக்கும் பண்ணீங்கன்னா சரி நம்ம எப்படி பண்ணுறோமோ அதே ஃபாலோ பண்ணுங்க நீங்களும் உங்கள் ஆட்டுக்கு அப்படிதான் எந்த நோயாக இருந்தாலும் சீக்கிரமாக சரியாகும் நீங்கள் அப்படியே சரியாயிடும்னு விட்டிங்கன்னா ஆடுக்கு தான் ரொம்ப அதிகமாகிடும் அப்புறம் ஆடு காப்பாற்றுறது ரொம்ப கஷ்டமாயிடும் அது இல்லாமல் ரெண்டு வாட்டி மூணு வாட்டி இந்த மாதிரி ஆடு நொண்டு தான் செக் பண்ணி நேரகணும் நீங்கள் அப்படியே பட்டியில் மட்டும் மேய்ச்சிட்டு விட்டு போயிட்டீங்கன்னா அவ்வளோ சீக்கிரத்தில் சரியாகாது ஆட்டுக்கு அது இல்லாமல் ஆடு பற்றி ஆடு பற்றி எதனா டவுட் இருந்தால் நம்ம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க நம்ம சொல்றேன் எப்படின்ட்டு இன்னும் அதுக்கு தேவையான வீடியோ போடுறோம் எப்படி வரணும்னு பார்த்தீங்கன்னா பின்கால எட்டி பூச்சிட்டு இதே மாதிரி தொடங்கணுமாண்ணா ஆமா தான் பிடிக்கணும் வேற எங்கேயும் தூக்கி அழுக்கா போட்டுக்கணும் மொத்த எச்சினை நோண்டு நம்மளுக்கு லாஸ்ட் ஆடா இது இதுவரையிலும் நம்ம மூணு ஆடு பூச்சி பார்த்துக்கிறோம் இதுக்கப்புறம் இன்னும் ஓட்டி பார்த்தா தான் தெரியும் என்னான்ட்டு இதுக்கும் கொஞ்சம் ஏறிங்குது பல இது மழை முஞ்சி இருக்குது மசாலா கொள்ள கேஞ்சாதான் ஆட்டுக்கு எதுவுமே ஆகாது இன்னும் ஒரு ஒரு இப்படி இப்படிதான் இருக்கும் எல்லாத்துக்குமே மண் ஏறினு குளம் துண்டு இப்படிதான் இருக்குது பின்காலே துண்டுக்குதுரா சுத்தமாக கத் கத்திப்பு இந்த உதவி ஆடே கத்தியே வைக்க முடியல காலில் ஏன் ரொம்ப டேஞ்சராகிட்டுதான் தா என்ன அதுண்ணா அது உள்ளது கரையிலேயே சேராட்டங்குது உள்ளமே துண்டுக்குது காலு அரகிற மாதிரி வீஞ்சு வரமா மண்ணு அது கல் மண் ரெண்டு ரத்தமே வந்து பாரு கால் எப்படியோ ரத்தம் நான் எப்படியோ வருது குழம்பு துண்டுக்குது ஃபுல்லாக நல்ல சேரு மண்ணுக்குன்னு எல்லாம் ஏறிங்குது ஆட்டுக்கு அப்படியே விட்டுந்தானா இருக்கும் அப்படியே விட்டுருந்தா குழம்பே சாப்பிட்டுனே போயிட்டு இருக்கும் இப்பயே சேத உள்ள வெறும் சாப்பிட்னு போயிட்டுக்குது அப்படியே விட்டுருந்தேன்னா ஒன்றுமே பண்ணியிருக்க முடியாது தருப்பார் ரத்தம் ஆயிட்டு எதுக்கும் அதே ட்ரீட்மெண்ட் பார்த்தா போதுமா இது எதுதான் அவளை உள்ளே ஃபுல்லாக சேர்த்து இது குளம் துண்டுறதுக்குவே ஆடு தொடக்கி சொல்ல வச்சிச்சு பேர் நங்குனே அது லேசாக சும்மா லேசாக தான் பட்டுச்சு இந்த பேர் எவ்வளோ உள்ளே வரல இந்த சேர்த்தா துண்ணே போயிட்டுது ஆடி தினாலும் இந்த காலை வச்சு எப்படி தான் நடந்துச்சுன்னு தெரியல கிழ நம்ம லைட்டாக ஒரு முள்ளு பட்டாலே அப்படியே வழி இதுவும் நீங்க பார்க்கணும் பார்க்காத விட்டு இது ஒரு வாரம் அந்த மாதிரி ஆகிட்டுக்குது உள்ளவே அடே நோக்காடு இந்த இந்து இந்த மண்ணெல்லாம் ஏறி ஏறி உள்ளே ஃபுல்லி வச்சு மண் ஏறிது எவ்வளோ சேக்காடு இதுக்குதான் கொஞ்சம் ரத்தமாக வந்துச்சு பாவம் இதுதான் ரொம்ப இது ஆடு எப்படி